So hydroponic farming வரும்போது எப்படி தண்ணீரை வந்து கம்மியாக யூஸ் பண்ணி நிறைய விளைச்சல் எடுக்க முடியும். 2 இயர்ஸில் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த அப்படியே நான் ஹைட்ரோபோனிக் ஃபார்மிங்கில் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். லேண்டில் வளர்க்குறது வந்து ஓப்பன் ஃபீல்டில் நம்ம வளர்ப்போம். இதில் நம்ம க்ளோஸ்டாக நெட்டுஸ்லாம் வச்சு வளர்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது விளைச்சல் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். இது வந்து வர்டிக்கல் சிஸ்டம்ன்றதால கம்மி ஸ்பேஸில் நிறைய ஈல்டு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது 2 சதுரடி தான் ஸ்பேஸ் எடுத்துக்கும். இந்த 2 ஸ்கொயர் ஃபீட்லேயே நான் 40 பிளான்ஸ் நான் வளர்க்குறேன். இப்போ அதே 2 ஸ்கொயர் ஃபீட்டில் 40 பிளான்ஸ் அதில் வளர்க்கணுன்னா I need at least ஒரு 20 square feet of space. So aeroponic system வந்து பார்த்திங்கன்னா இடம் கம்மியாக இருக்குது, ஆனால் நிறைய விளைச்சல் எடுக்கணும் அப்படின்னா ஏரோபோனிக் சிஸ்டம் போகலாம். அதே வந்து இடம் பெருசாக இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்கணும், ரொம்ப வர்டிக்கலாக போக வேணாம் அப்படின்னா NFT system போகலாம். ரெண்டுமே கீரைகளுக்கு தகுந்த ஒரு சிஸ்டம். வணக்கம், என்னோட பேர் Adarsh. I am the founder of Balcony Crops. Balcony Crops அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ஒரு தோட்டம் சம்மந்தப்பட்ட ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய ஸ்டோரி பற்றி சொல்லணுன்னா, நான் இனிஷியலாக ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் முடித்து ஒரு ஸ்டார்ட் அப்பில் ஒரு 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தேன். அந்த ஸ்டார்ட் அப்பில் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் அண்ட் சஸ்டைனபிலிட்டி பற்றி ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ரீசைக்ளிங் மேனேஜ்மெண்ட் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து எனக்கு வாட்டர் பற்றின ஒரு அவேர்னஸ் கிடச்சிது. ஸோ வாட்டர் ஒரு எவ்வளோ க்ரூஷியலான சோர்ஸ் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடச்சிது. ஸோ அதனுடைய நாலேஜை தான் நான் யூஸ் பண்ணி இந்த மாதிரி hydroponic farming அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ hydroponic farming வரும்போது எப்படி தண்ணீரை வந்து கம்மியாக யூஸ் பண்ணி நிறைய விளைச்சல் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எனக்கு புரிதல் கிடைச்சிது. ஸோ அது நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசைனால அதை நான் 2 இயர்ஸில் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த அப்படியே நான் ஹைட்ரோபோனிக் ஃபார்மிங்கில் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். ஏன்னா அந்த 2 இயர்ஸில் நான் வாட்டருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்குது, அதை எப்படி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணால் எப்படி எஃபிஷியண்ட்டாக அவுட்புட் எடுக்க முடியும், ஸோ அந்த விஷயத்தெலாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் அப்படியே hydroponics ஃபார்மிங்கில் என்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிஞ்சு அதை கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடிஞ்சுது. 2020 டியூரிங் கோவிட் டைமில் அப்போ வந்து இனிஷியலாக நான் என்னோட மாடி தோட்டத்திலேயே நான் hydroponics ஃபார்ம் செட்டப் பண்ணி அதில் நிறைய விஷயங்கள் நான் வந்து ப்ராக்டிக்கலாக நான் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எப்படியெல்லாம் நியூட்ரியன்ஸ் கொடுக்கணும், வாட்டரில் எவ்வளோ நியூட்ரியன்ஸ் கொடுத்தா எவ்வளவு வேகமாக வளரும், ஸோ அந்த மாதிரி நிறைய ரிசர்ச் ஆக்டிவிட்டீஸ் இனிஷியலாக நானே பண்ணி கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா தான் இந்த balcony crops எல்லாருக்குமே இதை மாதிரி செட்டப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மோடில் மாறி இந்த கம்பெனியை நான் ஃபார்ம் பண்ணேன். ஸோ என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் வந்து ஃபஸ்ட்டு சாலட் கீரைகள் அதெல்லாம் நான் வளர்க்க ஆரம்பித்தேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெட்யூஸு, கேலு, பேசிலு, பாக்சாய், ஸோ இந்த மாதிரி கீரைகள்லாம் வந்து சாதாரணமாக வந்து மார்க்கெட்டில் கிடைக்காது. ஸோ அதெல்லாமே வந்து ஸ்பெஷலாக இந்த மாதிரி ஒரு க்ரீன் ஹவுஸ்குள்ளே கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்டெல்லாம் வளர்க்க முடியும். ஸோ அதில் வந்து நான் நியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக செடிக்கு தேவையான nutrients like nitrogen, potassium, phosphorus, calcium, so இது எல்லாமே வந்து கரெக்டாக ப்ரிசைஸாக அதில் கொடுக்க முடியும். ஸோ அதுதான் ஹைட்ரோபோனிக்ஸோடைய அட்வான்டேஜ். ஸோ அதுக்கு தேவையான சாப்பாடை நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக அந்த ஃபார்முலேஷனில் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், பிளான்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு வளரும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, யார் hydroponics பண்ணாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக வளரும். நிறைய பேர் செடி வளர்ப்பாங்க, பட் ஆனால் எனக்கு வளர்த்தேன் ஆனால் அது செத்துருச்சு, என்னால் வளர்க்க முடியல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. பட் ஹைட்ரோபோனிக்ஸாக அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாமே ஃபார்முலேட்டட். கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணோன்னா செடி வளர்க்காதவங்க கூட ஈஸியாக வளர்த்துட முடியும். ஸோ அதுதான் இதோடைய ஒரு அட்வான்டேஜ். ஸோ இப்போ ஹைட்ரோபோனிக் ஃபார்மிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபர்டிலைசர்ஸ்ன்னு சொல்லும்போது ஜென்ரலாக வந்து எப்சம் சால்ட்டு, மெக்னீஷியம் சால்ட்ஸு, இந்த மாதிரி சால்ட்ஸ் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அது வந்து அந்த அளவுக்கு ஒரு ஹார்ம்ஃபுல்லான சால்ட்ஸ் கிடையாது. அது வந்து ஜென்ரலாகவே எப்சம் சால்ட்டுன்றது ஒரு நல்ல நேச்சுரலாக வரக்கூடிய ஒரு சால்ட்டு தான். ஸோ அதெல்லாமே நம்ம செடிக்கு நார்மல் கார்டனிங்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம வாட்டரில் சால்யூபிளான ஃபார்மில் பண்ணும்போது இன்னுமே பெட்டர் ரிசல்ட்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம வாட்டரில் டைல்யூட் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வாட்டரோடைய டிடிஎஸ் லெவல் அப்படின்றது நம்ம செக் பண்ணுவோம் இனிஷியலாக. அது நார்மலாக சில வாட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 300, 400, 500 இருக்கும் ஒரு போர்வெல் வாட்டரோ அந்த மாதிரியோ. அதே நீங்கள் கார்பரேஷன் வாட்டரோ இல்லை ஆர்ஓ வாட்டரோ எடுக்கும்போது ஒரு 200 இல்லை 100 அதுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி மழை தண்ணியை நீங்கள் சேகரித்து வச்சிங்கன்னா அதோடைய வாட்டரும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 50 ஆர் லெஸ் தான் இருக்கும். ஸோ அது வந்து as equal to as drinking water. So அதை அப்படியே நம்ம சேகரித்து இதில் யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம மினரல்ஸை ஈஸியாக கலக்க முடியும் அதில். இல்லை ரொம்ப அதிகமான சால்ட்ஸ் இருக்கும்போது என்ன ஆகும்னா அதை பியூரிஃபை பண்ணி hydroponics ஃபார்மிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராசஸ் நம்ம கொண்டு வரணும். ஸோ அதுதான் இதோடைய ப்ராசஸ், hydroponics ஃபார்மிங்கோட ப்ராசஸ்.
டிஃபிகல்ட்டிஸ்ன்னு பார்க்கும்போது நான் இனிஷியலாக க்ரோ பண்ணும்போது ஆக்சுவலாக எனக்கு ஃபஸ்ட்டே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரோத் வந்தது. ஸோ அதை நான் வந்து மார்க்கெட்டுக்கு போய் நிறைய சாலட் கம்பெனிஸ், நிறைய ஹோட்டல்ஸ், சைனிக்ஸ்லாம் நான் வந்து சாம்பிள்ஸ் கொடுத்துருந்தேன். சாம்பிள்ஸ் கொடுத்தோடனே அவங்களும் நல்லா நல்லா இருக்குது கீரை, நம்ம மார்க்கெட்டில் கோயம்பேடு மார்க்கெட்டில் வாங்குகிற ப்ரொடியூஸ்க்கும் நாங்கள் கொடுக்குற ப்ரொடியூஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் குவாலிட்டிலாம் நல்லாவே தெரியுது. ஸோ அவங்களால அதை வந்து என்கரேஜ் பண்ணாங்க அதை பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் எங்கே டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணேன்னா ப்ரைஸில் தான். ஸோ கோயம்பேடில் வர ப்ராடக்டோடைய ப்ரைஸும் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குற ப்ரைஸ்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஸோ அதில் நான் சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணேன். ஸோ அதை தான் வந்து நான் என்னுடைய நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து எப்படியெல்லாம் நம்ம ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை கம்மி பண்ணி கோயம்பேடு மார்க்கெட் ப்ரைஸ்க்கு ஈக்குவலாக நம்மளால் வந்து செல் பண்ண முடியும் அப்படின்ற ரிசர்ச்சில் நான் இறங்கினேன். ஸோ அதுதான் என்னுடைய நெக்ஸ்ட்டு ரிசர்ச்சாக இருந்தது. தென் அதுக்கப்புறம் நிறைய மெத்தட்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணி ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை கம்மி பண்ணி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கமர்ஷியல் ஃபார்ம்ஸ் எல்லாமே நாங்கள் செட்டப் பண்ணி கொடுத்து அதில் வந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் எடுக்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வெஜிடபிள்ஸ் பார்க்கும்போது டச் பக்கெட் சிஸ்டம் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்குது ஹைட்ரோபோனிக்ஸில். ஸோ அந்த பக்கெட்ஸில் நாங்கள் வந்து கிளே பால்ஸ் யூஸ் பண்ணி அதில் வந்து நம்ம டேரெக்டாக வாட்டர் சர்க்குலேட் பண்ணிவிட்டு அதில் நியூட்ரியன்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அது வந்து ரொம்ப வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான ஒரு மெத்தடாக இருந்தது. பட் அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்ததால் நாங்கள் என்ன பண்ணோன்னா க்ரோ பேக் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் அடாப்ட் பண்ணி அதில் வந்து cocopeat and organic manure, so அந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி சாயிலே இல்லாமல் hydroponics முறையில் இன்னும் காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக நம்மளால் வளர்க்க முடியும். ஸோ அந்த மெத்தடு தான் பெரும்பாலும் எல்லா கமர்ஷியல் ஃபார்மிங்லையும் யூஸ் பண்ணுற ஒரு ஃபார்மிங் மெத்தட் ஹைட்ரோபோனிக்ஸில். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற மெத்தட் வந்து ஒன்லி என்எஃப்டி மெத்தடுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த என்எஃப்டி மெத்தட் பார்த்திங்கன்னா ரூட் ஸ்பேஸ் ரொம்ப கம்மி. ஸோ அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பிளான்ஸோடைய ரூட்ஸ் இவ்வளோ தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்கு தேவையான மெத்தடு தான் இந்த என்எஃப்டி மெத்தட். ஸோ இதில் கீரைகள், அப்புறம் அந்த ஹர்ப்ஸ், அந்த பேசில், ரோஸ்மெரி, தைம், ஸோ இந்த மாதிரியான கீரைகள் மட்டும்தான் இதில் வளர்க்க முடியும். வெஜிடபிள்ஸு அந்த மாதிரி போயிட்டோம்னாலே க்ரோபேக்ஸ் மெத்தடு இல்லை டச் பக்கெட் மெத்தடு அப்படின்னு டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் நம்ம யூஸ் பண்ணாதான் ஹைட்ரோபோனிக்ஸில் நம்மளால் வளர்க்க முடியும். ஸோ ஒரு லெட்யூஸ் மட்டும் போடுறோம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு நெட் கப்லேருந்து ஆவரேஜாக 100 கிராம்லேருந்து 150 கிராம் வரைக்கும் எடுக்கலாம் லெட்யூஸ் கீரைகள் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கீரைகளுக்கும் ஒவ்வொரு கிராம்ஸ் கணக்கு இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து ரிட்டர்ன்ஸையும் நாங்கள் கால்குலேட் பண்ணுவோம். கமர்ஷியலாக ஒரு ஃபார்ம் பண்ணுறோன்னா NFT மெத்தடில் நீங்கள் வெறும் லெட்யூஸ் மட்டும் போடுறீங்கன்னா ஒரு கப்புக்கு 100லேருந்து 150 கிராம் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செட்டப் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 சதுரடி இருந்தால் போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு NFT system நம்மளால் செட் பண்ண முடியும். இதில் வந்து ஆவரேஜாக நீங்கள் வந்து ஒரு கப்புக்கு 50லேருந்து 80 கிராம் வரைக்கும் இந்தியன் கீரைகளாக இருந்தால் அந்த ரேஞ்சில் எடுக்க முடியும். ஸோ 200 நெட் கப்ஸ் மொத்தமாக இதில் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம் 100 சதுரடியில். ஸோ ஒரு சதுரடிக்கு 2 பிளான்ட்ஸ். ஹைட்ரோபோனிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃபெயிலியர் ஏன் சொல்கிறாங்க அப்படின்ற கான்செப்ட் பார்த்திங்கன்னா, நிறைய பேர் வந்து தப்பான மெத்தடை அடாப்ட் பண்ணி பண்ணுறதால அது ஃபெயிலியரில் போய் முடியும். அண்ட் இன்னொன்று, மார்க்கெட் ரிசர்ச் இல்லாமல் அவங்க வந்து ஒரு க்ராப் பண்ணிவிடுவாங்க. அண்டு தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் ஃபேக்டர். ஸோ அந்த இடத்துக்கு எந்த கிளைமேட் வந்து எது வந்து சூட்டபுளாக இருக்குன்னு பார்த்துட்டு அதை தான் நம்ம வந்து வளர்க்கணும். இந்த 3 ஃபெயிலியர்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அது hydroponics ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படின்றதுக்கான ரீசன்ஸாக இருக்கும். ஸோ நாங்கள் அதை எப்படி பார்க்குறோன்னா, இப்போ ஒரு கிளைண்ட் வந்து எனக்கு இந்த இடத்துல இந்த ஃபார்மிங் பண்ணணும், hydroponic farming பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு அது எந்த லொக்கேஷன் அப்படின்னு பார்ப்போம். செகண்டு, அதுக்கு நியரஸ்ட்டாக என்ன மார்க்கெட் இருக்குது. அண்ட் தேர்ட், அந்த மார்க்கெட்டில் எந்த ப்ரொடியூஸ்க்கு டிமாண்ட் இருக்குது, அது எந்த விலைக்கு போகுது அப்படின்னு எல்லாத்தையுமே ரிசர்ச் பண்ணுவோம். அதுக்கப்புறமா தான் நாங்கள் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நாங்கள் இதுவே ஒரு ROI ஷீட்டே ஒர்க் அவுட் பண்ணி கொடுப்போம். இந்த ப்ரொடியூஸ் வளர்க்கலாம், இதுக்கு இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு ஏக்கரில் இவ்வளோ நீங்கள் ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படின்னு நாங்கள் முன்னாடியே சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா தான் அந்த ப்ராஜெக்ட் எடுத்து நாங்கள் பண்ணுவோம். ஸோ அப்படி பண்ணும்போது client also is informed, okay என்னால் இவ்வளவு லாபம் தான் எதிர்பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு கணக்குலையும் நாங்கள் கொடுத்துருவோம். இன்னொன்று, நாங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹையாக நம்பர்ஸ் வச்சு கொடுக்க மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஒரு பேகுக்கு தோராயமாக ஒரு 4லேருந்து 5 கிலோ அந்த மாதிரி எடுக்க முடியும். ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா 4 கிலோ வச்சு தான் நாங்கள் கால்குலேஷனே போடுவோம். 5 கிலோ வச்சு நாங்கள் கால்குலேஷன் போட மாட்டோம். ஏன்னா அப்போனா இன்னும் ஜாஸ்தியாக ப்ராஃபிட் காட்டும். ஸோ அவங்களும் கிளைண்ட்டும் அந்த ஒரு ஏமாற்றம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்றதுக்காக 4 கிலோ வச்சு தான் மினிமம் எவ்வளோ கிடைக்குமோ அதை வச்சு தான் நாங்கள் கால்குலேஷன் போடுவோம். அண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அது வேரி ஆகிட்டே இருக்கும். ஒரு நாள் 20 ரூபா இருக்கும், இன்னொரு நாள் 40 ரூபா இருக்கும். அது நம்மளால் ப்ரெடிக்டே பண்ண முடியாது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா ஆவரேஜாக ஒரு ப்ரைஸு 25 ரூபா பர் கிலோ அப்படின்ற ஒரு கணக்கு வச்சு ஓவரால் ஒரு இயருக்கு கால்குலேட் பண்ணி சொல்லிடுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஃபெயிலியர்ஸ் எல்லாமே நம்ம வந்து தவிர்க்க முடியும். வெள்ளரின்னு போகும்போது க்ரோபேக் சிஸ்டம் தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காய்கறிகள் எல்லாத்துக்குமே வந்து க்ரோபேக் சிஸ்டம் தான் பெரும்பாலும் கமர்ஷியல் ஃபார்மிங்கில் யூஸ் பண்ணுறது. ஸோ அது நம்ம லீஸ்ட்டு காஸ்ட்லேயே நம்மளால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ இது ஆக்சுவலாக நாங்கள் லைவாகவே பண்ணியிருக்கோம். ஸோ எங்களோட கிளைண்ட் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து மாடியில் ஒரு 500 சதுரடிக்கு நாங்கள் ஒரு பாலி ஹவுஸ் செட்டப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி NFT system setup பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க வந்து கீரைகள் எல்லாம் வளர்த்து நீங்கள் சொல்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஸு அவங்களுக்கு எல்லாமே வந்து செல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் பண்ண ப்ராஜெக்ட் காஸ்ட் பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு 3.5 லேக்ஸ் கிட்ட ஆச்சு, 500 ஸ்கொயர் ஃபீட். சரி, இதில் வந்து நம்ம டெய்லி ஒர்க் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. எல்லாமே ஆட்டோமேட்டட் சிஸ்டம்னால நம்ம விதை விதைக்கிறதுக்கும் அறுவடை பண்ணுறதுக்கும் தான் மெயின் டாஸ்க்காக இருக்கும். அதுக்கு நடுவில் என்ன டாஸ்க் இருக்கும்னா, வீக்லி ஒரு தடவை இல்லை 2 தடவை வந்து டேங்க் வச்சுருக்கோம். ஸோ அந்த டேங்க்கில் வாட்டர் வந்து லெவல் கம்மியாகும். ஸோ அப்போ வாட்டர் டாப் அப் பண்ணணும். அது ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்கும். அதுக்கப்புறம் அதை நியூட்ரியன்ட் லெவல் கொஞ்சம் கம்மியாகும். அதை வந்து கேலிப்ரேஷன் பண்ணி கரெக்டான டிடிஎஸ், கரெக்டான பிஹெச் நம்ம வர வைக்கிற மாதிரி நியூட்ரியன்ஸ் ஆட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ இதுதான் உங்களுக்கு வாரம் வாரம் மெயின்டெனன்ஸ் மாதிரி இருக்கும். மற்றபடி பெரும்பாலும் எதுவும் மெயின்டெனன்ஸ் தேவைப்படாது. லேண்டில் வளர்க்கும் போது அஃப்கோர்ஸ் ஈல்டு வந்து மாறுபடும். லேண்டில் வளர்க்குறது வந்து ஓப்பன் ஃபீல்டில் நம்ம வளர்ப்போம். இதில் நம்ம க்ளோஸ்டாக நெட்டு ஹவுஸ்லாம் வச்சு வளர்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது விளைச்சல் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். அதில் 1 கிலோ வருது அப்படின்னா இதில் ஒரு 2.5லேருந்து 3 கிலோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி குவாலிட்டியில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தக்காளியே எடுத்துக்கிட்டிங்கன்னா தரம் பிரிப்பாங்க. A quality, B quality, C குவாலிட்டின்னு மார்க்கெட்டில். ஓப்பன் ஃபீல்டில் ஏ குவாலிட்டி அந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்காது. ஏன்னா அதில் நிறைய கீறல் இருக்கும், ஏதாவது டேமேஜ் இருக்கும், அந்த சைஸ் ஈவனாக இருக்காது. ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. hydroponics farming பண்ணும்போது அந்த சைஸ் எல்லாமே ஈவனாக வரும். தரம் பிரிக்கும் போது ஏ குவாலிட்டி தரம் நிறைய கிடைக்கும் compare to B or C quality. அதுதான் இதோடைய அட்வான்டேஜ். நம்ம கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்டில் இன்செக்ட் நெட்லாம் போடுவோம். சைடில் இன்செக்ட் நெட் போடும்போது காற்று மூலியமாக உள்ளே வரக்கூடிய பக்கத்து நிலத்துலேருந்து ஏதாவது பூச்சி இருந்தால் அது நமக்கு வராமல் தவிர்க்க முடியும். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 50% அந்த நெட்டுனாலே நமக்கு தவிர்க்கப்படுது. அண்ட் ரெண்டாவது விஷயம், யாராவது உள்ளே போய் ஒர்க் பண்ணும்போது ப்ராப்பராக ஹைஜீன்லாம் மெயின்டைன் பண்ணி கை கால்லாம் கழுவிட்டு அப்புறமா தான் உள்ளே போவாங்க ஒரு ஃபார்முக்குள்ளே. ஸோ அந்த மாதிரி ஹைஜீன் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் நம்ம பாலிஹவுஸில் மெயின்டைன் பண்ணும்போது அந்த பெஸ்ட்டு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 80% நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். 20% பெஸ்ட் அட்டாக் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி மெஷர்ஸ் எடுக்கணும். லைக் ஸ்ப்ரே ஏதாவது அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து எந்த பெஸ்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப மைல்டான ஸ்ப்ரேஸ் தான் இருக்குமே தவிர ஓப்பன் ஃபீல்டில் அடிக்கிற மாதிரி ரொம்ப ஹார்ஷான ஸ்ப்ரேஸ் அடிக்க மாட்டோம். ஸோ அதனால் பெஸ்டிசைடோடைய அடிக்கிற லெவல் வந்து கம்மி பண்ண முடியும்.
ஸோ இப்போ வாட்டர் யூசேஜ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஃபீல்டில் வந்து நம்ம அப்படியே ஒரு ஃபீல்டு ஃபுல்லாக நினச்சி விட்டுருவோம். அதை ஃபுல்லாகவே தண்ணியை விட்டுட்டு அந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய தண்ணி வந்து பூமிக்கு கீழேயும் வேஸ்ட்டாக போகும். ஏன்னா செடி குடிக்கிறது கொஞ்சமாக தான் குடிக்கும். பேலன்ஸ் இருக்க தண்ணி எல்லாமே அது பூமிக்கு போயிடும், இல்லை எவாப்ரேஷன் லாஸில் மேலே ஆவியாக மாறிடும். இதை ஹைட்ரோபோனிக்ஸில் பண்ணும்போது அந்த கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்டில் இருக்கனால எவாப்ரேஷன் லாஸ் வந்து கம்மியாகுது. ரெண்டாவது, நம்ம ட்ரிப் இரிகேஷன் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, கரெக்டாக ஒரு செடிக்கு ஆரம்ப ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 100 மில்லிலேருந்து மெச்சூரான ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இப்போ மண் வளம் நல்லா இருக்கிற இடத்துல நாங்கள் வந்து ஹைட்ரோபோனிக்ஸை போய் புஷ் பண்ண மாட்டோம். ஏன்னா மண் அங்கே ஆல்ரெடி ஃபர்டைல் சாயில். ஸோ அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா மண்ணுலேயே நம்ம ஆர்கானிக்காக வந்து இன்சைடு த பாலிஹவுஸில் வளர்க்க முடியும். ஸோ அப்படியும் நாங்கள் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ தேவையில்லாமல் மண் இருக்கிற நல்லா வளமாக இருக்கிற இடத்துல இதை hydroponics நம்ம புஷ் பண்ணக்கூடாது. எங்கே hydroponics புஷ் பண்ணணும்னா மண் வளம் சரியில்லை, அது வந்து ஒரு மண் ஃபர்டைலாக ரொம்ப அக்ரிகல்ச்சரே பண்ணாத ஒரு இடத்துல வந்து hydroponics உங்களுக்கு விளைச்சல் எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் hydroponics போகலாம். அண்டு ரெண்டாவது வாட்டர் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கணும். ஒரு ரொம்ப உப்புத்தன்மை நிறைய ஜாஸ்தியாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு அளவாக இருந்தால் அதை நம்ம ஹைட்ரோபோனிக்ஸ்க்கு பயன்படுத்த முடியும். ஸோ எல்லா இடத்துலையுமே hydroponics புஷ் பண்ண மாட்டோம். மண் எங்கே ஃபர்டைலாக இல்லையோ அங்கே மட்டும் தான் புஷ் பண்ணுவோம். ஆப்வியஸ்லி கொக்கோபீட் போகும்போது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் கூட தான் ஆகும். மண் இருக்கிற மண்ணிலே நம்ம பண்ணிட போகிறோம். ஸோ இது எக்ஸ்ட்ராவாக கொக்கோபீட் வாங்கி செலவு பண்ணதால கூடுதல் இன்வெஸ்ட்மெண்ட் தான் வரும். பட் அதுக்கேற்ற மாதிரி என்ன அட்வான்டேஜ்னா கரெக்டான ரேஷியோவில் நம்மளால் செடிக்கு தேவையான நியூட்ரியன்ஸை கொடுக்க முடியும். இந்த கொக்கோபீட்டில் நம்மளுக்கு எவ்வளவு, cocopeat is a medium, it will retain the water. So அதுதான் அதோடைய மெயின் டாஸ்க்கு. ஸோ அதில் கரெக்டாக நம்ம இவ்வளோ அளவு நியூட்ரியன்ஸ் மினரல்ஸ் கொடுக்கும்போது செடிக்கு ஈஸியாக அந்த சத்து போய் சேரும். மண்ணில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம ஃபீட் பண்ண வேண்டிய அவசியம் வரலாம். ஸோ அதனால் அது ஒரு ஃபேக்டர் நமக்கு டிஃப்ரென்ஷியேட் இருக்கும். ரெண்டாவது ஃபேக்டர் வீட்ஸு. தேவையில்லாத செடிகள் வீட்ஸ் எல்லாம் வளர ஆரம்பிச்சிடும் மண்ணில். அதுவே பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்கில் பண்ணும்போது அந்த தேவையில்லாத எந்த ஒரு செடியுமே வளராது. அண்டு எப்போ வீட்ஸ் வளருதோ அங்கே தான் பூச்சிகளும் உருவாகும். ஸோ அதனால் அகைன் உங்களுக்கு அந்த பெஸ்ட் ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகும். அது வந்து கொக்கோபீட்டில் வளர்க்கும் போது நம்மளால் தவிர்க்க முடியும்.
ஸோ மினிமலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 TDSக்குள்ளே இருந்ததுன்னா அது தகுந்த ஹைட்ரோபோனிக்ஸ்க்கு தகுந்த ஒரு வாட்டர் தான். 300 இல்லைன்னா அதுக்கு கீழே. அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஏதாவது சாஃப்ட்னர் ஏதாவது போட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 300க்கு 500 600 வரைக்கும் போகலாம். மைக்ரோகிரீன்ஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நீங்கள் ஒரு சின்ன இடத்துலையே நிறைய விளைய வச்சு வித்தின் ஒரு 7 to 8 டேஸ்லேயே நீங்கள் வந்து க்ராப் எடுத்துடலாம். அண்டு ரொம்ப பெரிய மெயின்டெனன்ஸும் தேவைப்படாது. பட் அதோட மார்க்கெட் யூசேஜ் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த அளவுக்கு பெருசாக யூசேஜ் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா hotels, chain of restaurants, cafes அந்த மாதிரி இடத்துல மைக்ரோகிரீன்ஸ் நல்லாவே யூஸ் பண்ணுறாங்க கார்னிஷிங்க்கு அதுக்கெல்லாமே. பட் நம்ம ஹெல்த்துக்குமே பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்பவே நியூட்ரிஷியஸான ஒரு இதுதான் விஷயம்தான். ஸோ ஸ்ப்ரவுட்டுக்கு அப்புறம் வர நெக்ஸ்ட் ஸ்டேஜ் தான் இந்த மைக்ரோ கிரீன்ஸு. ஸோ அது நம்ம நார்மலாக கீரைகள் சாப்பிட்றதுலேருந்து வர்ற சத்துக்கும் மைக்ரோ கிரீன் சாப்பிட்டு வர்ற சத்துக்கும் நிறையவே வந்து 10 times higher nutrition லெவல்ஸும் இருக்குது. ஸோ அது கண்டிப்பாக பிஸ்னஸாக எடுத்துகிட்டு பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. வேறஸ் hydroponics இந்த மாதிரி பெரிய க்ரீன்ஸு பெருசாக நம்ம வளர்த்து அதை நம்ம கமர்ஷியலாக பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மினிமமாக நீங்கள் ஹாஃப் ஏக்கர் இல்லைன்னா அதுக்கு மேலே பண்ணாதான் உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். வேற ஸ்மால் ஸ்பேஸில் பண்ணி அதுலேருந்து ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வயபிள் கிடையாது. ஸோ அது நாங்கள் நிறைய இடத்துல நாங்கள் பண்ணி ட்ரை பண்ணி அது இவ்வளோதான் வருது ப்ரொடக்ஷன்ற பட்சத்தில் அது நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியாது. வேறஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வேல்யூ அடிஷன் பண்ணி பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் லெட்யூஸ் கீரைகள் அது மாதிரிலாம் வளர்த்து சாலட் பாக்ஸ் மாதிரி பண்ணி விற்கலாம். அது ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ஏன்னா அவங்க டேரெக்டாக என் கஸ்டமருக்கு போய் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஹை ப்ரைஸ் அவங்களுக்கு கிடைக்கும். வேல்யூ அடிஷன் கொடுக்கும்போது இன்னுமே பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், ஃபாஸ்டராக ரிட்டர்ன்ஸ் வந்துடும். அது வந்து பாசிபிள். அதே மாதிரி அந்த மால்ட்டு, அந்த கீரையிலே வந்து சூப்ஸு, மால்ட்ஸு அந்த மாதிரி வேல்யூ அடிஷன் ப்ராசஸ் பண்ணி பண்ணுறவங்களுக்கும் இது ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். வேற டேரெக்டாக கீரை மட்டும் வளர்த்து ராவாக விற்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மினிமலாக நீங்கள் அரை ஏக்கர்லேருந்து 1 ஏக்கர் இருந்தால் தான் உங்களுக்கு வயபிளாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு வீட்டில் காய்கறி கீரைகள் வளர்க்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் நாங்கள் விசிட் பண்ணிட்டு அவங்களோட இடத்த பார்ப்போம், எவ்வளவு சதுரடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, நிறைய கீரைகள் வளர்க்கணுமா இல்லை நிறைய காய்கறிகள் வளர்க்கணுமா, அதுக்கேற்ற மாதிரி ரேஷியோஸ் கேட்டுக்குவோம். 50-50யா 80-20யா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்துடைய வாட்டர் டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ வாட்டர் டெஸ்ட் பண்ணும்போது நாங்களே சொல்லிடுவோம், இது ஹையாக இருக்குது, இதுக்கு வந்து நம்ம பியூரிஃபிகேஷன் பண்ணி தான் ஹைட்ரோபோனிக்ஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் சில பேர் வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணாமல் யூஸ் பண்ணுற பட்சத்தில் நாங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுவோம்னா, க்ரோ பேக்ஸ்லேயே வந்து நாங்கள் கொஞ்சம் சாயில், கொஞ்சம் கம்போஸ்ட், கொஞ்சம் கோகோ பீட் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி அவங்களோட ரெகுலர் வாட்டர்லேயே கல்டிவேட் பண்ணுற மாதிரியும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தோம். ஸோ மினரல்ஸ் பார்த்தீங்கன்னா அது பேசிக்காக அந்த நைட்ரஜன், ஃபாஸ்பரஸ், பொட்டாசியம் இதெல்லாமே வந்து ஒரு சால்ட் ஃபார்மில் வரும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நாங்களே வந்து ஃபார்முலேஷன், எங்களோட ஓன் ஃபார்முலேஷனில் நாங்கள் பண்ணுறோம். ஸோ நாங்கள் ராவா மினரல்ஸ் வாங்கிடுவோம். வாங்கிட்டு அந்த குறிப்பிட்ட ரேஷியோஸில் மிக்ஸ் பண்ணி ஒரு பேக்கெட்ஸில் நாங்கள் செல் பண்ணுறோம். ஸோ கஸ்டமர்ஸ் வந்து இது ஒன்ஸ் இன் 2 months அந்த மாதிரி எங்ககிட்டயே வாங்கிக்கிறாங்க. அவங்க வாங்கிட்டு அதில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறாங்க. கொக்கோ பீட்லேயே பார்த்தீங்கன்னா we have a product call organic potting mix அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் மென்யூர், மாட்டு சாணம் உடைய அந்த எரு, ப்ராசஸ்டு எரு, ப்ளஸ் மீன் அமிலம், அசோஸ்பைரிலியம், ஸோ இந்த மாதிரி எசென்ஷியல் பாக்டீரியாஸ் எல்லாமே ஒரு ரேஷியோலே ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணியே இருக்குது. ஸோ அதை வந்து அப்படியே அவங்க பாட்டிங் பண்ணிவிட்டு டேரெக்டாகவே செடி வளர்த்துக்கலாம். அது வந்து கம்ப்ளீட்லி ஆர்கானிக். அதில் வந்து நீங்கள் வாட்டர் இந்த அளவுக்கு டிடிஎஸ் இருக்கணும் அப்படின்ற எந்த ரெக்குவயர்மெண்ட்ஸுமே கிடையாது. ஏன்னா நாங்கள் நிறைய பேர் எங்கள் கிட்ட நாங்கள் ஃபேஸ் பண்ணதை தான் சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு ரீஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு நாளுமே. ஸோ இப்போது அந்த நிறைய பேர் அந்த வாட்டர் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரே டிடிஎஸ் இருக்காது. ஸோ எல்லாருமே இந்த வளர்க்கணும், எல்லாருக்குமே இந்த சொல்யூஷன் போய் சேரணுன்றதுனால தான் இந்த புதுசாக இந்த ஆர்கானிக் பாட்டிங் மிக்ஸ் நாங்கள் கண்டுபிடிச்சு அதுலேயே நீங்கள் டேரெக்டாகவே யார் வேணாலும் அப்படியே போட்டு செடி வளர்க்கலாம். தண்ணி எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லா வளரும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வரோம். கொக்கோபீட், மேன்யூர் அண்ட் அந்த தேவையான நுண்ணுயிர்கள் மட்டும் ஒரு ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணுறோம். கிளே பால்ஸ் வந்து இதில் நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒன்லி ஃபார் இந்த மாதிரி NFT system இல்லை ஏரோபோனிக் சிஸ்டம் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஏரோபோனிக் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா இடம் கம்மியாக இருக்குது, ஆனால் நிறைய விளைச்சல் எடுக்கணும் அப்படின்னா ஏரோபோனிக் சிஸ்டம் போகலாம். அதே வந்து இடம் பெருசாக இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்கணும், ரொம்ப வர்டிக்கலாக போக வேணாம் அப்படின்னா NFT system போகலாம். ரெண்டுமே கீரைகளுக்கு தகுந்த ஒரு சிஸ்டம். அப்புறம் வந்து க்ரோபேக் சிஸ்டம் இருக்குது. அது வந்து ஒன்லி ஃபார் காய்கறிகள், அப்புறம் மஞ்சள், இந்த மாதிரி கிழங்கு வகைகள் அதெல்லாம் வந்து க்ரோபேக் சிஸ்டம் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி 3-4 சிஸ்டம்ஸ் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து வர்டிக்கல் சிஸ்டம்ன்றதால கம்மி ஸ்பேஸ்ல நிறைய ஈல்டு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது 2 சதுரடி தான் ஸ்பேஸ் எடுத்துக்கும். இந்த 2 ஸ்கொயர் ஃபீட்லேயே நான் 40 பிளான்ஸ் நான் வளர்க்குறேன். இப்போ அதே 2 ஸ்கொயர் ஃபீட்டில் 40 பிளான்ஸ் அதில் வளர்க்கணுன்னா I need at least ஒரு 20 square feet of space. So இதை விட 10 மடங்கு அதிகமான ஸ்பேஸ் நமக்கு தேவை, 20 மடங்கு அதிகமாக ஸ்பேஸ் தேவைப்படுது. அப்புறம் க்ரோபேக் சிஸ்டம் இருக்குது, டச் பக்கெட் சிஸ்டம்ஸ் இருக்குது. டச் பக்கெட் வந்து ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதை கொஞ்சம் நாமினலாக பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் க்ரோபேக் சிஸ்டம் வைக்கலாம்.
ஸோ நாங்கள் வந்து இன்டோர் பிளான்டேஷன்ஸ் பண்ணியிருந்தோம் ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸில். ஸோ அந்த ஒர்க் பண்ணுற அட்மின் எனக்கு சொன்னது தான் இது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளியே மட்டும்தான் செடி வச்சுட்டு இருந்தோம். பட் வீட்டுக்குள்ளேயுமே நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது எங்களுக்கு கிடைச்ச ஃபீட்பேக் என்னென்னா, என்கிட்ட வெளியே அவ்வளோவா இடம் கிடையாது, ஆனால் எனக்கு வீட்டுக்குள்ளேயும் ஆஃபீஸ்க்குள்ளேயும் வைக்கணும்னு ரொம்ப செடி வைக்கணும்னு ரொம்ப ஆசை அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு இன்டோர் பிளான்ஸ் நாங்கள் வைக்க ஆரம்பித்தோம். ஸோ அப்படி தான் இந்த ஒரு கிளைண்ட்டுக்கு நாங்கள் வச்சு கொடுத்தோம். ஸோ அவர் சொன்ன ஃபீட்பேக் என்னென்னா, அவங்க ஆஃபீஸில் நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாகவே இருப்பாங்க, எப்போவுமே கொஞ்சம் வெளியே போயிட்டு கிளைண்ட்ஸை மீட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அவங்க உட்கார்ந்த இடத்துல கொஞ்சம் காமாக வேலை பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது அவங்களோட பழைய ஆஃபீஸில். புது ஆஃபீஸில் நாங்கள் நிறைய செடி வச்சதுக்கு அப்புறமா அவங்க கொடுத்த ஃபீட்பேக் என்னென்னா, இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்காங்க, அவங்களுடைய மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது பிளான்ஸ் இருக்கிற போது. ஏன்னா பிளான்ஸை பார்க்கும்போது நேச்சுரலாகவே அது அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான ஒரு க்ரீன் எலிமெண்ட் இருக்குது. அண்ட் நம்ம கலர்ஸ் எல்லாம் பார்க்குறோம் இல்லையா, நிறைய மல்டி கலர்ஸ் பார்க்குறோம், நம்ம டிவி பார்க்குறோம், ஸ்க்ரீன் பார்க்குறோம், இந்த மாதிரி பில்டிங்ஸ் எல்லாம் பார்க்குறோம். இது எல்லாமே நம்மளோட கண்ணுக்கு ஒரு ஹீட் எலிமெண்ட் தான். வேறஸ் இந்த கீரைகள் இந்த மாதிரி க்ரீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அது நம்மளுக்கு கூல் எலிமெண்ட் கண்ணுக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் மோடுக்கு போகும். ஸோ அது உங்கள் ஆஃபீஸ் ப்ரெமிசஸ்லையோ உங்கள் வீட்லேயோ இருக்கும்போது உங்களுக்குமே அந்த ரிலாக்ஸேஷன் ஃபீல் கிடைக்கும். ரெண்டாவது, அது எல்லாமே ஏர் பியூரிஃபைங் உள்ள குவாலிட்டிஸ் உள்ள ஒரு பிளான்ட். ஸோ அதனால் நேச்சுரலாகவே உள்ள ஏதாவது டாக்ஸிக் ஏரில் ஏதாவது கலந்ததுன்னா அதையும் அதை பியூரிஃபை பண்ணி கொடுத்துரும். ஸோ இது வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு ஃபீட்பேக். அவங்க நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீவ் ஆகி நல்லா இருக்காங்கன்ற ஒரு ஃபீட்பேக்கு. அண்ட் இப்போது ஏரோபோனிக் கான்செப்டில் இதில் நீங்கள் கீரை மட்டும்தான் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு இது கிடையாது. எனக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வளர்க்கணுன்னா வீட்டுக்குள்ளேயே இன்டோர் பிளான்ஸ் இந்த மாதிரி கூட நம்ம போட்டு வளர்த்துக்கலாம். ஸோ என்னுடைய ஓவரால் ஜர்னி அப்படின்னு கேட்டிங்கன்னா, it was a lot of struggles definitely. பிஸ்னஸ்ன்னு வரும்போது கிளைண்ட்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் மாறிக்கணும். ஸோ நம்ம ஒரு கான்செப்டை அப்படியே போய் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. It's a very difficult task. நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும், ரிசர்ச் பண்ணிட்டு நிறைய டெவலப்மெண்ட்ஸ் கொண்டு வரணும். அவங்களோட ஃபீட்பேக்ஸை நாங்கள் கண்டினியூஸாக கேட்டு வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு சொல்யூஷன்ஸ் கொடுக்கணும். So it was a lot of challenges, lot of things research has gone behind being the brand of balcony crops. ஏன்னா இது சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு 5 வருஷமாக நாங்கள் இதை சஸ்டைன் பண்ணிட்டு வரோம்னா அதுக்கு காரணம் மக்கள் எங்களுக்கு கரெக்டான ஃபீட்பேக் கொடுத்தது அண்ட் நாங்கள் அதுக்கான சொல்யூஷன்ஸை ரிப்பீட்டடாக ரிசர்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கிறது தான் இதோடைய சக்ஸஸ்ன்னு நான் சொல்லுவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.